ஏண்டா என்னடா வேடிக்கை பார்த்துட்டு வருவ, இப்படி தூங்கிட்டு வர? பஸ்ல போகணும் பஸ்ல போகணும்னு அடம்பிடிப்பா வீட்டுல இருந்துகிட்டு. ஆனா பாரு, பஸ்ல வந்து ஒரே தூக்கம். எப்படியோ அமுதா, நம்ம வந்தோடனே சரியா இருந்துச்சு நம்ம ஊர் பஸ். இல்லைன்னா ரொம்ப சிரமப்பட்டிருப்போம்ல. ஆமாக்கா, எப்படியோ நம்ம நேரத்துக்கு சரியா இருந்துச்சு.
என் சோக கதைய கேளுங்க தாய்க்குலமே, ஆமாம் தாய்க்குலமே, அதை கேட்டா தங்காத்து தான் உங்க மனமே, ஆமா உங்க மனமே.
என்ன உனக்கு சோகம் அப்படி?
என்ன சோகமாவா? என் சோக கதையெல்லாம் சொல்லி விளக்க முடியாது.
ஏன் கொஞ்சம் சொல்லு, விளக்கி பாப்போம்.
இத்தனை நாள் வரைக்கும் மாமனார் வீட்டுல இருந்தாச்சு, இப்ப மறுபடியும் நம்ம வீட்டுக்கே வரணும். இங்க வந்தா சும்மா சும்மா நீ வேலைக்கு போலையா வேலைக்கு போலையான்னு நீ பாட்டா பாடுவ. அதெல்லாம் நினைச்சாதான் ஒரு மாதிரி கவலையா இருக்குது.
சும்மா வாயை கிண்டாதையா, வேலைக்கு போற மூஞ்ச பாரு. ஒரு வருஷம் ஆச்சு நீ வேலைக்கு போய். வேலைக்கு போறா நம்மள வேலைக்கு. ஹலோ, என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? எவ்வளவு நேரம் போன் அடிச்சிட்டே இருக்கிறேன். போன் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன? என்ன போன்ல சார்ஜ்ல போட்டு மறந்துட்டீங்களா? ஏன் போன் சார்ஜ்ல போட்டு போன் அடிச்சது காதுலயே விழுகாதோ? அவ்வளவு என்ன பெரிய முக்கியமான வேலை? நான் தனியா இங்க ஊருக்கு வந்திருக்கேன், தெரியுதா இல்லையா? ஆத்தாடி ஆத்தா, யாரு இந்த கத்து கத்திக்கிட்டு வர்றது பஸ்ல? இங்க என்னம்மா பார்வை, அங்க பாரு. எப்பா ஏன் இப்படி கத்து கத்துறாங்க? பஸ்ல ஒருத்தர் மட்டுமா வராங்க, எல்லாரும் வராங்க, இப்படி கத்திக்கிட்டு வராங்க. இங்க இருங்க, சும்மா அவங்க வராங்க இவங்க வராங்கன்னு காசு எடுத்து கொடுத்துட்டு இருக்காதீங்க. என்னமோ தான பிரபுன்னு மனசுல நினைச்சிட்டு இருக்காதீங்க. மொத்தத்துக்கும் கணக்கு எழுதி வைக்கணும். நான் வந்து எல்லாத்தையும் பாப்பேன். ஆ சரி சரி, ஆ வீட்டுக்கு போயிட்டு கூப்பிடுறேன். ஆ சரி, அந்த புள்ளைக்கு படிப்புக்கு நானே 200 ரூபா கொடுத்துட்டேன். சும்மா நீங்க காசு எடுத்து கொடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க.
ஆத்தாடி ஆத்தா, அது வாயா இல்ல காவாயா? என்ன கிளி கிளிக்கிறா? அநேகமா புருஷனாத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ உள்ள லேடிஸ் எல்லாம் புருஷனை தூக்கி போட்டு மிதிக்கிறதுல ஒன்னா நம்பரா இருக்காங்கயா.
இங்க யாரியா, இப்பதான் அந்த அக்கா கிளி வாங்குனுச்சு, நீ கிளி வாங்க போறியா? முதல்ல அந்த சைடு திரும்பு.
ஆனா ஒரு விதத்துல நம்ம பொண்டாட்டி பரவாயில்ல, நம்மள கை நீட்டுறதோட நிறுத்திக்குவா, மத்தவங்கள்ட்ட விட்டு கொடுக்க மாட்டா. ஆனா இந்த அம்மா புதிய இடம் கூட பக்கமா புருஷனை என்ன கிளி கிளிக்குது. அநேகமா அந்த சீமந்த புத்திரனை என் கண்ணால பாக்கணும்னு ஒரே ஆசையா இருக்கு.
ஆமா ஆமா, நான் இறங்கிட்டு கூப்பிடுறேன். அவனுக்கு காசு நீங்க கொடுக்க வேணாம். சரி, இறங்கிட்டு கூப்பிடுறேன், என்ன கத்த வைக்காதீங்க.
ஆத்தி, இதுவே கத்த வைக்கிறதாமா? இன்ன வரைக்கும் பொறுமையா பேசணுச்சோ.
சரி வையுங்க. ஒரு நாள் நம்ம வீட்ல இல்லனா இந்த மனுஷன் படாத பாடு படுத்துறது. அப்பா, காதுல இருந்து ரத்தமே வந்துரும் போல இருக்கு. என்ன கத்து கத்திட்டு வராங்க. ஏக்கா பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சுக்கா, எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. என்னமா? ஏமா? ஐயோ, இந்த அம்மா வேற கூப்பிடுது.
என்னங்க? நத்த பஸ் ஸ்டாண்ட் எங்க இருக்கு? இந்த அடுத்து அதுதாங்க. சரி. எப்பா பகீர் பகீர்னு இருக்கு ஒவ்வொரு நிமிஷமும். எப்படா அந்த பஸ்ல இருந்து இறங்குவோன்னு இருக்கு. யோ சொட்ட, பையெல்லாம் எடு, அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்காம. நான் பையனை தூக்கிட்டு வரேன்.
ஆ எடுத்துட்டு வாரேன்.
நேத்து இவளை இந்த வீட்டுக்குள்ள சேர்க்கணுன்றதுக்கோசரம் என் மாமியார் அந்த ஆட்டம் கட்டிக்கிட்டு வந்துச்சு. இன்னைக்கு அது பாட்டுக்கு எனக்கு என்ன வந்துச்சுன்னு போயிருச்சு. அவளும் பாரு இழுத்து போத்தி தூங்கிட்டு இருக்கிறா. ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. நம்மளே வேலை செஞ்சு மாளணும்னா நம்ம எதுக்கு இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்?
அம்மா அம்மா.
தைரியா வாரேன்.
ஆ வாங்கம்மா.
என்னப்பா சொல்லு.
எங்கம்மா அப்பாவையும் தங்கச்சியும் காணோம்?
அது கடலை புடுங்கணும்ல, அதான் அந்த கடலை கொடியெல்லாம் எடுத்து போர் அடிச்சு வைக்கணும். வேலைக்கு வேற ஆளுங்க வராங்களா என்னன்னு தெரியலன்னு இவங்க ரெண்டு பேரும் போயிருக்காங்கப்பா. நான் தான் சமையல் முடிச்சோடனே கிளம்பணும்.
அப்பாயி
அவங்க எங்கிட்டு போனாங்கன்னு தெரியல. எங்க மகாராணி இன்ன வரைக்கும் எந்திரிக்கலையோ?
அவ என்னைக்குமா நேரங்காலமா எந்திரிச்சிருக்கா?
என்னைக்கு எந்திரிக்க வேணாண்டா. இப்படி காட்டுல வேலை இருக்கிற நேரத்தையாவது நேரம் எந்திரிச்சு ஒரு வேலை வெட்டிய பார்க்கலாம்ல. இதையும் பார்த்துட்டு அதையும் பார்த்துட்டு நான் ஓடணும்.
நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லம்மா.
நீயும் இப்படி சொல்லிரு, உங்க அப்பாவும் இப்படியே சொல்லிரட்டும். என்னமோ போ.
அம்மா எனக்கு ஒரு டீ மட்டும் வச்சு தரீங்களா? மணி ஆயிடுச்சு.
இந்த இரியா போய் எடுத்துட்டு வரேன்.
வெற்றி,
ஆ வாங்க பையி. எங்க போனீங்க காலையிலே ஆளை காணோம்?
நம்ம தோட்டத்துக்கு தான் போனோம். என்ன போட்டிருக்காங்கன்னு போய் பார்க்க போனேன். அப்புறம் உங்க அப்பாவும் தங்கச்சியும் கடலை கொடி எடுத்து அடுக்கிட்டு இருந்தாங்க. போய் அடுக்கி வச்சுட்டு இப்பதான் வந்தேன்.
ஓ சரி சரி.
இந்தாயா டீ.
அம்மா அப்பாய்க்கு ஒரு கப்பு டீ போட்டு வாங்க.
இருங்க போட்டு வாரேன்.
இப்பதான் தோட்டத்துல புடிச்சிட்டு வந்தேன். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
தோட்டத்துலயா? எந்த தோட்டத்துல?
எத்தனை தோட்டம் இருக்கு? நம்ம தோட்டத்துக்கு தான் போனேன்.
சரி சரி, தோட்டத்துக்கு தான் போனீங்களா? வேலை எப்படி முடிஞ்சிருச்சா இன்னும் இருக்கா?
3 வயல்ல போட்டாச்சு, இன்னும் 2 வயல் இருக்கு. நான் அவங்க போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதான் சரி வீட்டுக்கு வந்துட்டு வருவோமேன்னு வந்தேன்.
ஓ சரி.
என்ன சீதா எந்திரிச்சாளா?
என்கிட்ட எதுக்கு கேக்குறீங்க? நான் ஏதாவது சொன்னேன்னா அப்புறம் என்னாலதான் சண்டைன்னு சொல்லுவா அவ.
யாரு கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு, சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காத. எந்திரிச்சாளா இல்லையா?
மகாராணிக்கு விளக்கு வச்சாலும் எந்திரிக்க மனசு வராது. போய் பெட்டு காப்பி கொடுக்கணும், அப்பதான் எந்திரிச்சு வெளியே வருவாங்க.
நேத்து அம்புட்டு தூரம் நான் அடிச்சும் இன்னமும் அவ அதே வேலையை தான் காட்டிக்கிட்டு இருக்காளா? சரி நீ போ, நான் பாத்துக்கிறேன். இவளுக்கெல்லாம் வாயாலையும் கையாலையும் சொன்னா புரியாது போல இருக்கு. அந்த பெரம்பை எடுத்தா தான் சரிப்பட்டு வரும். ஆத்தாடி ஆத்தா, இவ மனுஷியா? இவ ஏன் இப்படி பண்றா? அடிச்சாலும் அடங்க மாட்டேங்கிறா, துவைச்சாலும் அடங்க மாட்டேங்கிறா. நம்ம சந்திய கால கழுவி குடிச்சா கூட இவளுக்கெல்லாம் அறிவு வராது. ஏய் ஏ சீதா, ஏ சீதா, இதுல வேற ஆண்கள் மாதிரி கொரட்டை விட்டுக்கிட்டு தூங்கிட்டு இருக்கா சத்தமா. இவள ஐயோ எதுக்கு அடிச்சீங்களாவா? ஏடி, நேத்து எத்தனை தடவை நீ உன்கிட்ட சொன்னேன், நேரங்கிழமை எந்திரி வேலை வெட்டிய பாருன்னு. நீ பாட்டுக்கு இழுத்து போத்தி கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கிற. அதுக்குன்னு இப்படிதான் அடிப்பீங்களா? மண்டை என்ன வலி வலிக்குது தெரியுமா? ஐயோ, அம்மா. ஏன் கத்துற? ஏன் கத்துற? ஏம்மா எப்படி அடிக்கிறீங்க? வலிக்குது. வலிக்குதா? நேத்து எத்தனை தடவை அடி வெளுத்தேன், மறுபடியும் வர வர மாமியா கழுத போறான கதையான தேஞ்சுக்கிட்டு போறியா நீ? 6 மணி ஆனாலே படுக்கையை விட்டு எந்திரிக்கணும். படுக்கையை போட்டுக்கிட்டு எந்திரி முதல்ல. எந்திரிக்கிறேன். முதல்ல நவுந்து நில்லுங்க. நான் நவுந்து நிக்கிறது இருக்கட்டும், நீ எந்திரி. நவுருங்க. வா, வெளிய வா. நான் வாரேன், நீங்க போங்க. இங்க இரு, என்னமோ பெட்டு காப்பி கொடுத்தா தான் பெட்டை விட்டு எந்திரிப்பியாம்ல. நீ என்ன மகாராணியா? என்ன படிச்சு கழிச்ச நீ? ஒழுங்கா படிக்கிறதுக்கு முடியல, எல்லாத்துலயும் முட்டை மார்க் வாங்கிட்டு வந்து உனக்கு பெட்டு காப்பி கிழிக்கணுமா? சும்மா என்ன இத பத்தி சொல்லாதீங்க சொல்லிவிட்டேன். என்ன என்ன என்ன? படிக்கிறதுல ஒரு விளக்கமும் இல்ல, வீட்டு வேலை செய்யறதுக்கு ஒரு வழியும் இல்ல. உனக்கு எல்லா பொருளும் உங்க அப்பன் கொண்டு வந்து இறக்கி இருக்கார்ல, அதுல துணி துவைச்சு போறதுக்கு உனக்கு என்ன வலிக்குதா? உன் அத்தைக்காரி எங்க வேலைக்கும் போய்கிட்டு வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கா. உனக்கு வீட்டுல உட்காந்து தின்னு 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 தூங்குறதுக்கு நாங்க எல்லாம் எல்லாம் ஆக்கி போடுவாங்களா உனக்கு? உன் வீட்லயே உங்க அம்மா அந்த கிளி கிளிப்பா. என்ன மறந்துட்டியா? இங்க வந்து சொகுசான நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கியா? உங்க அம்மா என்ன போடு போடுவான்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டியா? அங்க நடிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இங்கேயும் நடிக்கலாம்னு நினைக்காத. கிளம்பு, வெளியே வா. யாரு உன் வண்டவாளத்தெல்லாம் சொன்னேன்னு வச்சுக்க, வெட்டி உன்னை தண்டவாளத்துல ஏத்தி போடுவேன், தெரியுமில்ல? உன் நடிப்பு கிடிப்பெல்லாம் இனிமே மூட்டை கட்டி வச்சுப்புட்டு ஒழுங்கா வேலை வெட்டிய பார்க்கணும். போ, எந்திரிச்சு வீடு வாசல கூட்டு. சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், அப்படியே முட்டை கண்ணை போட்டு முழிக்கிறத பத்தியா? போங்க. அப்பைக்கப்ப வீட்டுல உட்காந்துக்கிட்டு பின்னாடியே பூசை கொடுத்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. எப்பப்பா பஸ்ல வந்தது உடம்பெல்லாம் சரியான அலுப்பா இருக்கு. இந்த பையன் வேற இறங்கி நடந்து வருவான்னு பார்த்தா இவனும் நடக்கிற மாதிரி தெரியலையே. இவனை தூக்கிக்கிட்டு எங்கிட்டுக்கா போறது? ஆமா முதா, பஸ் வேற இந்நேரத்துக்கு இருக்காது. பஸ் வரதுக்கு இன்னும் 2 மணி நேரம் ஆகுமே. ஆமாக்கா, இப்ப என்ன பண்றது? பைய எதுவும் இல்லைன்னா கூட நடந்தே போயிடலாம். இந்த பைய வேற இருக்குது, இந்த பலாக்கா அதெல்லாம் கிடக்குது, என்ன பண்றது?
சரி, ஒரு ஆட்டோ கிட்டா புடிங்க வா வா.
ஆமா, ஆட்டோவுக்கு இவர் காசு வச்சிருக்காருல்ல, இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போறதுக்கு 250 ரூபாய் கேட்பான். என்ன பண்ணுவ? வச்சிருக்கியா?
நான் என்ன வேலை வெட்டிக்கா போறேன்?
அதானே, போயிடாத. சரி சரி, சண்டை போடாதீங்க, விடுங்க. இந்நேரம்னு பார்த்து ஒரு ஆட்டோ கூட காணமேக்கா. சரி, ஒரு 10 நிமிஷம் பாப்பா, ஏதாவது ஆட்டோ எதுவும் வரும். ஆட்டோவா இருந்துச்சுன்னா வீட்லயே போய் இறங்கிக்கலாம் அந்த பொருளோட. இல்லைன்னா ரொம்ப சிரமமா இருக்கும், அங்கிருந்து அங்க நடந்துல போகணும். ஆமாக்கா, அது வேணா சரிதான். இந்த இடத்துல இறக்கி விட்டாங்க. பஸ் இங்கிட்ட எதுவும் வராது போல இருக்கே. தம்பி சொன்னா 2ஆம் நம்பர் பஸ் இருக்குன்னா அது போயிருச்சா என்னன்னு தெரியலையே. சரி, உள்ள எதுவும் போய் பாப்போம். பஸ் எதுவும் வந்தா பாப்போம், இல்லையா தம்பி பையனுக்கு ஃபோன் பண்ணா அவன் வந்து கூட்டிட்டு போயிருவான்.
நீ கல்யாணம்லாம் வச்சாச்சுன்னா இங்கேயும் அங்கேயும் போயிட்டு வந்துக்கிட்டா தான் இருக்கணும். ஆமாக்கா, எப்படியோக்கா தெரிஞ்ச நம்மளே ஒரே சொந்தமாக போறோம். எனக்கு அதுவே பெரிய சந்தோஷம். <laughs> ஆமாமுதா, நானும் கதிர் மட்டும்தான் இருந்தோம். ஆனா அதை கணக்கா இப்ப பாரு, நம்ம எல்லாம் ஒரே குடும்பமா ஆக போறோம்னு நினைச்சு எனக்கு அம்புட்டு சந்தோஷமா இருக்கு. <laughs> ஆமாக்கா, இப்போ வீடு கட்டுறதுக்கு என்ன சொன்னாரு கதிரு? அதாம்மா, இப்ப கல்யாணம் வச்சா அதுக்கே காசு வேணும். வீடு கட்டுறதுக்கு இந்த மாசம் எதுவும் பண்ண முடியாது, ஒரு 3 மாசம் பொறுங்கம்மா, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னா. ஏக்கா பெருசாலாம் ஒன்றும் வேணாங்க்கா, இப்போ எங்ககிட்டயே அந்த அளவுக்கு காசு பணம்லாம் இல்லை. சிம்பிளாக தாலி கொடி போடலனாலும் பரவாயில்ல, கைத்தை போடுவோம், அதுக்கப்புறம் காசு சேர்த்து எல்லாம் பண்ணிக்கலாம். நீங்களும் செலவு இழுத்துட்டு கஷ்டப்படாதீங்க, சரிங்களாக்கா? ஆமாமுதா, ஒத்த பையன் கல்யாணம். இந்நேரத்துக்கு அந்த மனுஷெல்லாம் என் கூட இருந்தா எப்படி எப்படியெல்லாம் பண்ணியிருக்கலாம். அந்த மனுஷன் பண்ணின வேலைனால இந்த ஊர் உலகத்துல யாருமே அவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறான். அந்த மாதிரியே இவனும் பண்ணிவிடுவான்னு சொல்லி இப்ப அந்த மாதிரிலாம் நடந்ததுனாலயே என்னமோ என் வீட்டுக்கு தேவதையே என் வீட்டுக்கு மருமவளா வரப்போகுது.
சரி சரி, உங்க பழமையெல்லாம் வீட்டுக்கு போய் பேசுங்க. ஆட்டா வருது, அதை நிறுத்துங்க.
எமாடி எமாடி, இங்க இங்க வாங்க. மா, கோஸ் குறிச்சி நிறுத்துவீங்களாமா? ஏறுங்க ஏறுங்க. இதுங்கெல்லாம் என்ன பஸ்ல பார்த்த மாதிரி இருக்கு. இந்தாம்மா, நில்லுங்கம்மா.
ஆத்தி, இது சவுண்டு சரோஜா வச்சே, இது எங்க இங்கிட்டு வந்துச்சு?
ஏக்கா, இவங்க தானே பஸ்ல அந்த பேச்சு பேசிட்டு வந்தது புருஷனை? ஆமா ஆமா, இங்க எதுக்கு வந்திருக்குன்னு தெரியலையேக்கா. ஏமா, ரெண்டாம் நம்பர் பஸ் போயிருச்சா? ரெண்டாம் நம்பர் பஸ்ல முதல்ல போயிருக்குங்க. நீங்க எந்த ஊருக்கு போகணும்? கோசக்குறிச்சிக்கு போகணும்.
கோச குடிச்சுக்கு யார் வீட்டுக்குங்க வந்திருக்கீங்க?
நான் யார் வீட்டுக்கு வந்தா உனக்கு என்ன? யோ, வாய மூடிட்டு இல்லையா? யாருங்க, யார் வீட்டுக்கு போறீங்கன்னு சொல்லுங்க. நாங்களும் கோசக்குறிச்சி தான் போறோம், வீட்ல இறக்கி விட்டுறோம். ஓ அப்படியா? நான் காளிமுத்து வீட்டுக்கு போகணும். காளிமுத்துனா ரெண்டு காளிமுத்து வீடு இருக்கு. நீங்க? அவன் பொண்டாட்டி பேர் கூட மீனா. அட, ராசா பையன் வீட்டுக்கு போறீங்களா? சரி சரி. அவங்களுக்கு நீங்க என்ன வேணும்? காளிமுத்தோட அக்கா. இத்தனை வருஷம் நீங்க வரவே இல்லை இந்த பக்கம், இப்பதான் புதுசா வரீங்களா? இப்ப என்னங்க, விலாவரியா கேட்டதை கூட்டிட்டு போய் விடுவீங்களா? இல்லங்க, வாங்க அக்கா, நாங்க ஆட்டோல தான் போறோம். பஸ் வரதுக்கு இன்னும் 2 மணி நேரம் இருக்கு. எங்க கூட வந்துடுறீங்களா? அப்படியே விட்டுறோம். ஆ சரி சரி. எம்மாடி, இதுல ஏறிக்கிறோமா? சரிக்கா, வண்டியில ஏறுங்க. அப்படியே ஏறுங்கக்கா ஒவ்வொருத்தரா. யோ, அந்த பொருளெல்லாம் தூக்கி மேல போடு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.